Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல சில்லறைகளோட சத்தம் கொஞ்சம் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வேற யாருங்க, மாயாவுக்கு சொம்பு தூக்குற கொத்தடிமைகளோட சத்தம் தான் அதிகமா இருக்குது. அதுலயும் குறிப்பா பூர்ணிமாவை பொறுத்தளவுல டைட்டில் வின்னர் மாயா தான்ப்பா, எனக்கு தெரியும். மக்கள் சப்போர்ட் வந்து கண்டிப்பா மாயாவுக்கு தான், மாயா தான் டைட்டில் வின் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி பிராவோ கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பிராவோவை பொறுத்தளவுல நீங்க ஒரு ஆளை நினைச்சிருப்பீங்க, நானும் ஒரு ஆள் நினைச்சிருக்கேன், யாரு வின் பண்றாங்க அப்படிங்கறத பாப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பூர்ணிமாவை பொறுத்தளவுல டைட்டில் யார் வின் பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் பெருசு கிடையாது, நான் நினைக்கிறவங்க மக்கள் மனசுல குடியிற இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. மக்கள் மனசுல கண்டிப்பா மாயாவுக்கு ஒரு இடம் இருக்குது. அதாவது ஒரு பொண்ணுன்னா இப்படி இருக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா மாயாவை என்னைக்குமே மக்கள் வச்சிருப்பாங்க. பொண்ணுன்னு மட்டும் இல்லங்க, மனுஷனா எவனுமே மாயா மாதிரி இருக்க கூடாது. Bigg Boss வீட்டுக்குள்ள மாயா பண்ணாத கேவலமான கேடுகட்ட வேலைகள் கிடையாது, மாமா வேலை கிடையாது. அந்த அளவு கேவலத்தின் உச்சகட்டம் தான் இந்த மாயா. அந்த வகையில மக்கள் வந்து மாயாவை மறக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்ல. அதை மீன் பண்ணி தான் பூர்ணிமா சொல்றாளா அப்படிங்கிறது தெரியல. ஆனா பூர்ணிமா சொல்றத பார்க்கும்போது நமக்கெல்லாம் காமெடியா தாங்க இருந்துச்சு. என்னம்மா நீ வெளியே வந்தல்ல, எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே வந்த, எதுக்காக முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற, இதெல்லாம் கேவலமா இல்லையா அப்படின்னு கேட்கணும் போலயே இருந்துச்சு. சரி, இவ தான் இப்படி உருட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஜோவிகா அப்படிங்கிற தற்குறி அதை விட பெருசா உருட்டிக்கிட்டு இருக்கா. மாயா கிட்ட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல மாயா வந்து என்ன பொறுத்தளவுல நான் ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல, நேர்மையா இருக்கிறவங்க தான் ஜெயிக்கணும். ஆனா இந்த Bigg Boss வீட்டுல என்ன தவிர யாருமே நேர்மையா கிடையாது, நான் தான் நேர்மையா கேம் விளையாண்டுகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கா. ஜோவிகா வந்து பிறகு எதுக்காக உங்களுக்கு டைட்டில் வேண்டாம்னு சொல்றீங்க, உங்களை இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க வைக்கிறதுக்கு நாங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம் தெரியுமா, உங்களை வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு சதி திட்டங்கள் நடக்குது தெரியுமா, இருந்தாலும் மக்களை பொறுத்தளவுல முழுசா உங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் சப்போர்ட்ல இருக்கிறதுனா நீங்க மட்டும்தான். அர்ச்சனாவை பொறுத்தளவுல பி ஆர் சப்போர்ட்ல தான் இருந்துகிட்டு இருக்கா. கண்டிப்பா நீங்க தான் டைட்டில் வின் பண்ணணும், அர்ச்சனாவுக்குலாம் அந்த தகுதியே கிடையாது. நீங்க தான் மக்களுக்கு பிடிச்ச ஒரு போட்டியாளர், கண்டிப்பா உங்களுக்கு தான் டைட்டில் கிடைக்கும். நீங்க எல்லாம் இப்படி குழம்பவே செய்ய வேண்டாம். என்னங்க பாத்துக்கிட்டு இருக்கிற மக்கள் என்ன முட்டாளா, நேர்மையா இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம ஃபேக்கா இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம இருந்தாலும் அந்த இடத்துல மாயா வந்து இல்லப்பா வெளியே இருக்கிற சப்போர்ட்டை பொறுத்தளவுல அர்ச்சனாவுக்கு தான் அதிகமா இருக்குது, வீக்கெண்ட் எபிசோட்ல கமல் சார் எபிசோட்லயே அவங்களுக்கு தான் கைத்தட்டல்கள் அதிகமா வருது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு சப்போர்ட் இல்ல அப்படிங்கிறது தெரியுதுல அப்படிங்கிற மாதிரி உண்மையை ஒத்துக்கிறா. இருந்தாலும் ஜோவிகா அதுக்கு எப்படி முட்டு கொடுக்குறா அப்படின்னு பார்த்தோம்னா, என்னங்க வீக்கெண்ட் எபிசோட்ல முப்பது பேர் கை தட்டுறாங்க, அதெல்லாம் ஃபேக்கு, பொய்யான கைத்தட்டல்கள். மூணு கோடி மக்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்க, மூணு கோடி மக்களுக்கு உங்களை தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கா. அட தற்குறி, உங்க அம்மாவும் ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கா. உங்க அம்மா வீடியோவுக்கு கீழே கொஞ்சம் கமெண்ட வாசிச்சு பாரு, மாயாவை கழுவி கழுவி தான் ஊத்துவானுங்க. மாயாவை மட்டும் கிடையாது, மாயாவுக்கு சப்போர்ட் பண்ற உங்க அம்மாவையும் கழுவி கழுவி தான் ஊத்திக்கிட்டு இருக்கானுங்க. ஒரு வெக்கம் மான சூடு சொரணம் இல்லாம அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணாம எனக்கு காசு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை கொஞ்சம் படிச்சு பாருமா. ஐயோ தப்பா சொல்லிட்டேனே, உனக்கு தான் தமிழ் படிக்க தெரியாத, தமிழ் படிக்க தெரிஞ்சாதான் தமிழ் மக்களோட மனநிலை என்னவா இருக்குது அப்படிங்கிறது உனக்கு புரியும். உனக்கு படிக்க தெரியாது அப்படிங்கறத நான் மறந்து பேசிட்டேமா. உன்ன மாதிரி தற்கொலை கிட்ட எல்லாம் பேசி எல்லாம் ஜெயிக்க முடியாது.
உங்களை பொறுத்த அளவுல முட்டாள்தனமா நாங்க செய்யறதுதான் சரி, நாங்க தான் நேர்மையா இருக்கோம், நாங்க தான் உண்மையா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பெணாத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான். மக்களை பொறுத்தளவுல உங்களை கழுவி கழுவிதான் ஊத்த போறாங்க. ஆமாங்க, தப்பு செய்யறது எல்லாருமே செய்யறதுதான். ஆனா அந்த தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்காம நான் செஞ்சதுதான் சரி, நீங்க தான் முட்டாள்தனமா பொய் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேவலமா உருட்டுறவங்களை என்ன பண்ண முடியும்? இந்த Bigg Boss வீட்லயே இப்போதைக்கு வந்திருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ட பொறுத்தளவுல பிராவோ மட்டும்தான் அவரோட தப்ப உணர்ந்து பிரதீப்போட இஷ்யூல நான் எடுத்தது தப்பான முடிவு அப்படிங்கறத அவர் ஒத்துக்கிட்டாரு. அதே நேரத்துல அதுக்கு காரணமா இருந்த குள்ளநரிகள் யாருமே ஒத்துக்கல. அவர்களை பொறுத்தளவுல நம்ம பண்ணதெல்லாம் சரிதான், மக்கள் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, மக்கள் தான் நம்மளை திட்டுறாங்க, மக்கள் தான் நமக்கு எதிராக பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுகளை பொறுத்தளவுல செஞ்ச தப்ப நினைச்சு வருந்த போறதும் கிடையாது, திருந்த போறதும் கிடையாதுங்க. இவளுக்கு பணம் கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாளுங்க. அதனால மாயா பூர்ணிமா வெளியே வந்ததுக்கு அப்புறமா மாயா பூர்ணிமா இவங்க போற இடங்கள்ல ஆண்கள் ஜாக்கிரதை அப்படிங்கிற பலகையை தான் ஒட்டி வைக்கணும். ஆமாங்க, அறுபது கேமரா இருக்கிற இடத்துலயே ஒரு ஆண் மேல கேவலமான பழிய போட்டு வெளியே அனுப்பி இருக்காளுங்க. கேமரா இல்லாத இடத்துல இவளுக்கு பிடிக்காதவனு மேல என்னெல்லாம் பழிய போடுவாளுங்க அப்படிங்கிறது தெரியாது. அந்த வகையில இவளுக்கு கூட வேலை செய்யற ஆண்களை நினைக்கும் போது பரிதாபமா இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே ஜோவிகாவை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? வெளியே இருந்து பாக்குற நம்மளை பொறுத்தளவுல மாயா அப்படிங்கிற கேடுகட்ட போட்டியாளர் வந்து டாப் டென்னுக்கே தகுதியற்ற நபர் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா மாயாவா இருக்கட்டும் பூர்ணிமாவா இருக்கட்டும் மக்கள் மனசுல மாயா தான் இருக்கா, மாயா தான் இந்த சீசனோட டைட்டில் வினர், டிராபி கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் அவ தான் இந்த சீசனோட டைட்டில் வினர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே உங்களோட டைட்டில் வினர் யாரு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.